அச்சி புச்சி மேல வந்தா காட்ட மட்டும் நாங்க வந்தா இட்லிக்கே வழி இல்லாம சுத்தி நீங்க சந்த சந்தா. எப்பவும் உன்னை பத்தி பெருமையா நீ பேசிப்ப, நாங்களும் மேல வருவோம் கண்டிப்பா நீ யோசிப்ப. எப்பவும் உன்னை பத்தி பெருமையா நீ பேசிப்ப, நாங்களும் மேல வருவோம் கண்டிப்பா நீ யோசிப்ப. மாவுட்டா பிஸ்குமா டீல கொட்டை ரஸ்குமா, புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே, அல்ல மரத்து அடியிலே பாட்டு இன்னும் முடியல. என்ன மேல ஸ்டவ் மேல பரட்டு பரட்டு விட்டாத.
Welcome to சும்மா சிரிப்போம்.
மச்சான் வாடா.
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னா, மச்சி இந்த இடம் பேர் என்னது?
வா வா.
ஆ Cuee N Console போரூராண்ட இருக்கு. எவ்வளவு மச்சான் இப்போ ரெட்டுக்கு? அதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விட்டுறேன் டேட்டா.
மச்சான் வாடா.
ஆரம்பிக்கலாமா? ஐயோ ஆரம்பிக்கலாமா?
என்னடா அப்படியே வைக்க சொல்லிட்ட?
ஸ்டார்ட்.
இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
அவள்தான் அத்தை எங்க சான்ஸ் விட்டனா நான் ஆடுவேன்.
குடு நவீன் என்ன ஸ்டிக்கு. ஆ
ஆமா நம்ம அதே தானா சாலிடு.
ஓ தினேஷ் எங்க டீமா?
நோ ரொம்ப நேரமா உங்க டீம் தானா?
ஐயோ
இல்ல இல்ல நல்ல வேற இப்பதான் பேட்ச் ஒர்க் முடிஞ்சுது.
ஆமாமா ஏற்கனவே அடிபட்டிருக்கு.
இப்பதான் பேட்ச். ஆ சூப்பர். பா பா அந்த பாலை காட்டு, ஹேண்ட் பால் காட்டு ப்ரோ. நான் இன்னொன்னு என்ன என்ன இதுதானா இப்பயாச்சும் நான் போடணும்ண்ணா.
ஹேண்ட்பாலா? நந்தாக்கு அப்புறம் நாம்பா.
நானா மாத்திட்டாங்கண்ணா.
ஓ
வெய் ப்ரோ, வெய் இங்க வெய் ப்ரோ. ஆ அப்பா அடி, அது கண்ணிலே பட்டு இருக்கணும்.
இப்பயே இது போடாது.
நான் மச்சான் ஏ குச்சி குச்சி சரியில்லடா.
அதனால லைட்டா தட்டு. வேற சிக்கன் அவன் என்ன சிக்கன்?
குச்சி சரியில்லையா?
எத்தனை குச்சி சரியில்லை. நானா குச்சி வச்சுக்கிறாங்க. இங்க பாரு, நம்மளுக்கு ஆடெல்லாம் தெரியாது இல்ல.
சாலிடா ப்ரோ நம்ம
நான் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே நான் கண்ணுல குத்திரும் போலண்ணா.
இது ஆட முடியாதா? ஓ சாரி ப்ரோ, எது ஆறுதுன்னே தெரியலையே. ஆ இந்த எல்லோவா?
மச்சி என்னடா பவுடர்லாம் மச்சி பவுடரா இதுக்கு இப்படி ஸ்மூத்தா போடு. எங்க அதனால தானே இப்ப பாலே போல. எங்க இருக்குது பவுடரு? பொறிக்க அடிக்கணும். அதுக்கப்புறம் ஏன்னா அலர்ஜி வந்துச்சுன்னா ஸ்கின் அலர்ஜி.
அவ்வளோதான், வேஸ்ட் வேஸ்ட்.
என்னதான் ஆச்சு உங்களுக்கு? டைட்டா ஹாய். அப்பப்ப லைட்டா பாலை எடுத்துடணும். ஆடு தெரியலன்னா அடி போட்டுடணும். எல்லாம் ஜெயிச்சினே இருப்பாங்க, நாங்க ஆடினே இருப்போம். நான் அவ அவள்லாம் வராது வா. அம்மா இப்படி இப்படி என்னடா எப்ப இப்படியா மச்சி சொல்லிடுவான். அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. கைஸ் கையில பவுடர்லாம் போட்டுன்னு வந்துட்டேன், டைட்டா ஆடு. என்ன என்ன சொல்றீங்க?
ஆஹா ஆஹா, வந்துட்டான் என் தலைவன் வந்துட்டான். இரு இரு மச்சான், இரு மச்சான், ஃப்ரேமுக்கு வந்துடுறேன். இரு.
தலைவன் கையில பவுடர் ஆச்சா, ஆனா எப்படி இருக்கணும்னு தெரியல. வாவ் what a shot மச்சி. அப்படியே எடு. நான் தானா? ஐயோ மச்சி இப்படிலாம் இப்படிலாம் ஆடலாமா? ஆ ஆடலாமா மச்சி? ஒத்தா எனக்கு ஏன் வர மாட்டேங்குது. எது ப்ரோ? ரெட்டா? ரெட்டா பர்பிளா? டேய் பால் தான் பாக்கெட்ல போய், அது தவிர நம்ம கரெக்டா வச்சிருவோம். குறி வச்சா எறா விழணும்.
யாராவா? அதேதான், யாரா வாங்கிட்டு வரேன் இரு.
எறா தான், எறா தான் நம்மளுக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் வீடு எத்தனை அப்படியே விட்டாருன்னு நினைக்கிறேன் சான்ஸ் எல்லாம்.
ஏய் நான் தான் அண்ணோம்.
நான் தானே ஆடணும். யாரா அந்த பையன் மச்சான் வாங்கிடுறா அப்படியா? அவர் எடுக்கணும். ராஜ்சனா
எங்க எங்களுக்கு சான்ஸே இல்லையே.
தோ
தோப்பா தோக்குதுப்பா ஒயிட்டு.
ஒயிட் அங்க இருக்குது. நம்ம ஆனா இதுதானே ஆடணும்.
அங்க இருந்து பேக் ஷாட்டா? பேக் ஷாட்டா?
பேக் ஷாட்
ஏமர் ஏமர் கொடுங்க ப்ரோ. ஏமர் இப்பதான் ட்ரை பண்ண போறேன் நான்.
கரெக்டா ஒரு கையில அடிச்சிட போறேன்னா கை வலிக்கும். ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஐயோ ஐயோ,
இந்த ரெண்டு ஸ்டிக்ல உன்னை எந்த ஸ்டிக்ல அடிக்கிறது?
அதே என் கையில நம்மள அப்படியே ஆடுவோம்.
ஆனா பரவாயில்ல, நம்ம ஒரு பாக்கெட் பண்ணிட்டோம்ல.
எந்த தடவை ஆடுவேன் எப்பா, எத்தனை வந்து வச்சிட்ட.
வந்து
ஆ மச்சான், இப்ப பிஎஸ்னா தனியாடா? பிஎஸ்னா தனியா?
ஆஹா சூப்பரா நவீனே.
நானா ராட்சனா
தெரியலையே,
என்ன கதை இது? ஆ
மந்திரம் வை நவீனுக்கு.
சூப்பர்ண்ணா, சரியான சாட்டு. ஆமா, இப்ப இவர் நந்தா நந்தா
நெக்ஸ்ட் நந்தாவா? ஆஹா ஆஹா ஆஹா. ஓயோ ஐயோ.
Good shot.
சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க நந்தா?
ஹேண்ட்பால் முட்டி கத்துன கத்து நம்பரும் நவீனே.
சே, இன்னும் கொஞ்சம் ஒயிட்டை இப்படி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்ப சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்னும் சொல்ல விரும்பல.
வாங்க, ஆடினே இருப்போம்.
ஆடினே இருப்போம்,
நோ, வந்ததுல இருந்து ஒரு பால் கூட பாக்கெட்.
ஆடினே இரு.
அவன் மனசுக்குள்ளேயே திட்டுறான் அசிங்க அசிங்கமா. எனக்கு கேக்குதுடா டேய்,
சும்மா நவீனே, ஜாலியா ஆடு.
டைட்டா இவெல்லாம் பண்ணா லைட்டா இதுவாயிடுவான்.
தினே தினே,
அல்ல ஹேண்ட் பால், ஹேண்ட் பால் தான்.
அவ்வளவுதான்.
எடுக்க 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 ஒரே மாதிரி எடுக்கணும், ஒரே மாதிரி.
பாலை இங்க வச்சு ஆட முடியுமாடா இப்போ?
ஓயோ ஐயோ.
அவ்வளவுதான், ஒரு பால் இருந்துச்சுல.
சூப்பர் பா தினேஷே.
சரியான ஷாட்ல, பயங்கரமான ஷாட்டா. அவ்வளவுதான் நந்தா, நீ மட்டும்தான் இன்னும் போடல. போட்டனா? போட்டானா? ஓ, அப்ப நான் தான் லேட்டா?
நானு நானு
அவ்வளவுதான் ராட்சனா.
எது ப்ரோ? தொய்தாரம் ப்ரோ.
வேணா வேணா ஓ ராட்சனா, அதுவே முடிச்சு விட்டுனா.
சரி சரி வேணாம், அதுலயே வைங்க, ஆரஞ்சுலயே வைங்க. எது?
ஆரஞ்சு ஆரஞ்சு போடு.
தோ ப்ரோ இங்க வை ப்ரோ, கட்டான மாதிரி நாரம் பாருங்க கட்டு.
இதோ இதுவே பகாவ. ஐயா ஐயோ, அடியில யாருன்னா கை வச்சிட்டாங்களா? நீயாடா ராஜானா? ராஜ்சனா?
நவீனே அங்க ஒரு பால் இருக்குது பாடுறா, அதை வேணா நீ ஆடலாம். டேய் ஆல்ரெடி ரெண்டு பால் காணும்டா உள்ள. லைட்டா லைட்டா ஆடு bro. Super super bro.
Super bro.
தோ அந்தா மசா நீதான் இது ஆடு மசா. ஏமர் வேணுமா? ஏமரு ஏய் பவுட்ருப்பா, பவுட்ரு கொஞ்சம் கொடு. கீழே எடுத்து கையில தேக்கணுமா?
பார்த்தவரே சொல்றேன், படாது. ஓ
பிரவுன் ஆடுறேன். தோ ப்ரோ பிரவுன் ஆடுறேன்.
நோ இல்ல ப்ளூ அண்ணா, ராஜ் அண்ணா ப்ளூ ப்ளூ.
ப்ளூ வேலைக்கு ஆகாது. இது ஓரளவு ட்ரை பண்ணலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. அவ்வளோதான் ஹேண்ட்பால்.
ஓ ஃப்ரீயா? ஆமாடா, கேம் சென்டர்லாம் எல்லாமே பண்ணணும்.
சூப்பர்
பேவரேஜஸ் ஐட்டம்லாம் போட்டிருந்தாங்களே, பேவரேஜஸ் ஐட்டம். யாரு?
கஷ்டம்தான்
நம்மளுக்கு இன்னும் ரெண்டே பால் தான் இருக்குது.
ப்ரோ. பகா ப்ரோ
ஆஹா ஆஹா ஆஹா. அம்மா கை வைக்குவா நானே.
கேரம் முடியல. ஐயோ
இது இப்படி வந்துதா பாரு.
ஓ ஓ
பயங்கரமான ஷாட்டு மச்சானா அது. அவ்வளவுதான், இந்த மேட்ச் நம்ம தான் வின் நினைக்கிறேன்.
அதுவா இதுவா? அப்ப இதுதான் வாட்டம்.
ஆஹா,
ஓஹோ டைம் என்ன ஆகுது? இது புக் பண்றதாடா? ஆ எதுல பண்ண?
நான் தான் நான் தான். ஓகேவா? அதான் எனக்கு கரெக்டா இருக்கு. ஆ ஏ படல படல மேல படல.
ஆ பண்ணல பண்ணல பண்ணல.
ஃபவுலா பாரு ஃபவுலா பாரு ஃபவுலா பாரு ஃபவுலா பாரு.
இல்ல ஒண்ணுமே இல்ல.
அவ்வளவுதான், நீ முடிய போகுது, நம்மளுக்கு முடிய போகுது இப்போ. என்ன
இல்ல ஒண்ணும். என்னது
இவனுங்க கருப்பு பால் எடுத்துட்டா எப்படி ஆடுவானுங்க?
கருப்பு காயினா எத்தாகும்.
இதோ அந்த கருப்பு பால் எடுத்துட்டா
அதான்
சும்மா ட்ரை. இது எடுத்துட்டா எப்படி கேம் ஆடிருப்பான்னு பாக்குறேன்.
அவள்தான் போட்டாங்கண்ணா அந்த காயினும் பிளாக் மட்டும்.
அப்படியா? பிளாக் மட்டும் தானா?
தினே தினே ஒரு ட்ரை தான் தினே. ஓ! மஜாபா ஆஹா, ஆஹா, ஆஹா. மஜாபா.
டைட்டா போடுவோம். பக்காவா போட்டாச்சு.
என்னடா என்ன அவ்வளவுதான் போலாமா? அவ்வளவுதான். அம்மால கூட்டின்னு வந்து மச்சான் மச்சான் ஒழுங்கா இந்த பேர் பார்த்தா ஒழுங்கா ஒரு ஃபுல்லா வாங்கி அடிச்சுட்டு பத்துன்னு வந்துடலாம்.